Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் பதினான்கு பத்து இருபத்தி நாலு முதல் ஏழு பதினொன்று இருபத்தி நாலு வரை சுமார் ஒரு இருபத்தி நாட்கள் இருபத்தி நாலு நாட்கள் இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும், முதல்ல பொதுவாக பொது பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதில் அதுக்குண்டான கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொது பலன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்ம பார்க்கணும். இப்போது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் அமைப்பில் இருக்கும்போது இந்த பொது பலன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் வந்து இப்போது தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கார். விருச்சிக ராசின்றது செவ்வாயுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இதுதான் இப்போ உள்ள கிரகத்துடைய சூழ்நிலை. அப்போது இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த சுக்கிர பெயர்ச்சியில் புலிப்பாணி சித்தர் என்று பதினெட்டு சித்தில் ஒருவர், அவர் வந்து சுக்கிரனை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கார். அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆலப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளைவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்துட்டா அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகப்படி இருக்கலாம். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்கள், ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், இந்த இடத்துங்களில் இருந்தால் அவர் கெட்ட கிரகங்களோட பார்வையை பெற்றாலுமே சுக்கிரன் நன்மையை தான் செய்வார் அப்படின்றது தான் இந்த புலிப்பாணி தன்னுடைய ஜோதிட நூலில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியால் நான் சொன்ன இந்த பன்னெண்டு ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார்ன்றதை பொதுவாகவே இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிர பயிற்சி பலன் வரிசையிலே மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த நான்கு ராசிகளுக்கும் சுக்கிரன் பயிற்சி பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. மற்ற எட்டு ராசிகளான ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த எட்டு ராசிகளுக்குமே புலிப்பாணி சித்தர் சொன்ன மாதிரி கேந்திர திருகோணங்களுக்கு பார்வையும் அவர் இருப்பதும் உள்ளாவதால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி முழுமையாக கிடைக்கும், நல்ல பலன்களாக தான் கிடைக்கப் போகிறது என்பது. சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இல்லைன்னா கூட தன்னுடைய வீட்டை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்குறதாலே ஒரு பார்வை. எப்பயுமே நம்மளுடைய பார்வைக்கும் தேவர்கள், முனிவர்கள், கிரகங்கள், தெய்வங்கள் அவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது, கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதனால் அவர் பார்க்கும் பார்வையும் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக ராசியில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்ற போது செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது வீடு, மனை, வாகனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா பிரசித்தி பெற்று விளங்க போகுது. நல்லா வியாபாரம் ஜோராக நடக்கும். வாகனங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். அது இல்லாமல் வீடு வாங்குறது, வீடு கட்டி விற்கிறது இதெல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வீடு மிகவும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அழகாக இருக்கணும், புதுமையாக இருக்கணும். நான் சில பதிவுகள் கூட சொல்லியிருக்கேன், வீடு விற்க முடியாமல் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி நல்லா கலரெல்லாம் கொடுத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக பண்ணிங்கனால நல்ல விலைக்கு போகும், பார்க்குறவங்க வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த சுக்கிரன் இருக்கிறனால நல்ல இந்த விஷயங்கள்லாம் நல்லா போகும். பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, சினிமா துறை, அரசாங்கத்துடைய தொடர்புடைய மகளிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நல்லா போகும். பெண்களுக்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக. இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அவங்களால முடியாது எதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், சரிக்கு சரி ஆண்கள் மாதிரி செய்வோம், நாங்கள் யாரும் பேச்சுக்கும் போக மாட்டோம், ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவோம், நிமிர்ந்து நிற்போம், எல்லாமே கற்றுப்போம், ஆண்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், போட்டி போடுவோம், எல்லாமே செய்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் வந்திருக்கும் போது அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது இல்லாமல் எல்லாருமே கோயில் குளங்களுக்கெல்லாம் இப்போது கூட்டங்கள் குறைஞ்சா இருக்குது. இப்போ அது வந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள், அம்பல் அம்மன் கோயில் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்க போகுது. பெண்கள் சம்மந்தப்பட்ட மகளிர் முன்னேற்ற துறை, அப்புறம் மகளிர் மேம்பாட்டு கழகம், அரசாங்கத்தால் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இதெல்லாமே நிறைய நடக்க போகுது. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். இதனால் வரைக்கும் இருந்தால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தவங்களாம் இப்போ விழிப்புணர்வோடு இருப்பாங்க. தன்னிலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. தா யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. பழகிறதுக்கே கொஞ்சம் யோசித்து தான் பழகுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அவர் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அந்த பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னுக்கு வரப்போகுது. சில நேரத்தில் ஆண்கள் பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம். இந்த மாதிரி வகையெல்லாம் கூட அவங்க அவங்களோட உதவியை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க மூலிமா அந்த முன்னேற்றமான உதவி கிடைச்சி இவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. பதவி வகிக்கிறதும் பெண்களுக்கு நல்லா பொறுப்பான பதவிகள் இப்போ கிடைக்க போகுது. அரசியல்லையும் சரி, சமூக சேவையிலும் சரி, பெண்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சினிமா துறையிலும் பெண்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான கதைகளாக வரும். பெண்கள் முன்னேற்றக்கும் அடையக்கூடிய கதைகளாக வந்து சேரும். இது மாதிரி தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஆண்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது துறையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அது மூலியமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்த சுக்கிரன் வந்து இப்போது நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார். அதே மாதிரி அவருடைய பார்வை பத்தாம் இடத்துல விழுது. இதுக்குண்டான பலாபலங்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல வந்திருக்கிறனால உங்களுக்கு மண்மனை பூமி லாபம் ஏற்படும். இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அது விற்கக்கூடிய நேரம் இப்போ வந்து அமையும். நல்ல விலைக்கு விற்பீங்க. தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க, அது இப்போ நல்ல விலைக்கு விற்கப்படும். அது இல்லாமல் வீடு கட்ட முடியாமல் இருக்கவங்களாம் வீடு கட்டலாம். கிரகப்பிரவேசம் பண்ணி கொடுத்தரம் போவீங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நல்லபடியாக நடக்கும். அது இல்லாமல் வாகனங்கள் வாங்குவீங்க. டூ வீலர் வச்சுருந்தாலும் கார் வாங்குவீங்க. கார் வச்சுருந்தாக்கா பெரிய வண்டி வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் டெவலப் ஆகினே இருக்கும். பழைய வண்டி வச்சுருந்தீங்கன்னா அதை விற்றுட்டு புது வண்டி வாங்கிடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. உங்களை சுற்றி இப்போது நட்பு உறவுகள் எல்லாமே வந்து சேர போகிறாங்க. ஏன்னா ஒரு எப்பயுமே நல்லா கேட்டுங்க, ஒரு மனுஷனுக்கு திடீர்னு ஒரு வசதி வந்துச்சு, வாய்ப்புகள் வந்துச்சு, பணம் வந்து சேருதுன்னா எங்கெங்கே இருந்தவங்கெல்லாம் இல்லாதவங்களாம் வந்து சேருவாங்க. அதுதான் வாழ்க்கையுடைய நியதி, மனித இயல்பு அதுதான். அப்போது சொந்தங்கள் நட்புகள் எல்லாமே வந்து இப்போ சேர்ந்துருவாங்க உங்ககிட்ட. அது மேலே இப்போ வரப்போகுது, பெருசாக வரப்போகிறதில்ல, ஓரளவுக்கு வரும் உங்களுக்கு. ஏன்னா மற்ற கிரகங்கள் சூழ்நிலை கொஞ்சம் சும்மா இருக்கனால ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த நட்பு உறவுகள் வந்து உங்கள் கூட சேரக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. இது இல்லாமல் தாயாருடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். அவங்க வழி உறவு மூலியமாக இருக்கிற பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது மாதிரிலாம் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி பயணங்களும் ஏற்பட்டுன்னே இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் அது மூலிமா நல்லது தான் செய்யணும். அந்த பயணத்தை வந்து நல்லபடியாக ஆக்கி வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பெரும்பாலும் சுறுசுறுப்பாக இருக்கணும், அதுதான் சொல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பாக இருக்கணும். அடுத்த நாள் எழுந்திங்கன்னா எங்கே போகலாம், என்ன பண்ணலாம், எங்கே போ என்ன செய்யலாம், இது மாதிரி தான் யோசிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கறனால இது நாள் வரைக்கும் சிம்மராசிக்காரங்க வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிரும். தொழிலில் சோம்பலாக இருந்தவங்க சுறுசுறுப்பாகிடுவாங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபார வளர்ச்சி ஏற்படும். நிறைய வாடிக்கையாளர் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. பிஸி ஆகிடுவீங்க. தொடர்ந்து வாடிக்கையாளர் வந்தாக்கா எப்பவுமே பிஸியாக தான் இருப்பீங்க. அப்போது பொருள் வாங்கி போடுவீங்க, அதை விற்பீங்க, நல்ல லாபங்கள் பார்ப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அதுக்குள்ளே காலகட்டமாக தான் இப்போ இருக்குது. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து வெற்றி பெறலாம், அதில் ஈடுபடுவீங்க. எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு. அரசியல் சினிமா துறையில் உங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அது மாதிரிலாம் நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற ஒரு பொறுப்பு வந்து கொடுப்பாங்க. அது மூலிமா நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. இதெல்லாமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டம் நடக்கும். சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் கண்டிப்பாக நடக்க போகுது. அது இல்லாமல் சுக்கிரன் வந்து எப்பவுமே யோசித்து நல்ல பிளான் பண்ணி செய்யக்கூடியவர் தான். ஆனால் தோல்வி மேக் தொடர்ந்து அவருக்கு வரவே வராது. வெற்றி தான் மேக்ஸிமம் அவருக்கு வரும். சில தோல்விகள் தான் சந்திச்சிருக்காரு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஈடுபடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான் ஏற்பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கும் அந்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் சிம்மராசிக்காரங்க இல்லையா, அதனால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீங்கள் முழு மூச்சோட முழு ஈடுபாடும் இருக்கணும். தியான மார்க்கத்தில் ஈடுபடலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், விடியகாலைல எழுந்து தன்னுடைய வேலையை பணியை செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் சூரிய நமஸ்காரம் நான் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், உங்களுக்கு புதுசாக ஒரு சக்தி கிடைக்கும் உடம்புல. அது மூலிமா நல்லது நடக்க போகுது. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அந்த பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு பொழுது சூரிய நாராயண பெருமாள், சூரிய நாராயண பெருமாள்னே இருக்காங்க. அந்த பெருமாள் சன்னதிக்கு போய் வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து தாயாரோட சேர்த்து வணங்கி வரலாம். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, சிம்மராசியில் இருக்க பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால் அங்கே வந்து இந்த பெருமாள் கோவில் தேர்லாம் இருக்கும். அந்த தேர் இழுக்கிறது நல்லது. நீங்கள் இல்லை நான் அங்கே நடக்கக்கூடிய ஹோமங்களை கலந்துக்கணும். ஹோமங்கள் வளர்த்து தீ நெருப்பு தானே, அதனால் அந்த ஹோமங்களை கலந்துக்கிட்டால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. பல பேரோடு சேர்ந்து கலந்துக்கலாம். நீங்கள் அதில் ஒரு பார்ட்டாக கூட இருக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதில் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தால் அதனுடைய பலன் உங்களுக்கும் கிடைக்கும். இது இல்லாமல் வந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடலாம். முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ பண்ணும்போது உங்களுக்கு அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். நீங்கள் அவங்க உதவி பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இந்த சிம்மராசிக்காரங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில் சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. பெண்கள் வழி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர போகிறீங்க. அவங்க மூலிமா நீங்கள் பலனடைய போகிறீங்க. இதெல்லாம் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது ரொம்ப முதி வயது முதிர்ந்த பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அனாதாசிரமம் போயிட்டு அங்கே படுத்தபடியே இருக்கிறவங்கள அந்த பெண்களுக்காக இருந்தாலும் சரி, முதியோர்களுக்காக இருந்தாலும் உதவி ஒத்தாசை தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய பங்கு அதில் இருக்கணும். இல்லை பணம் இல்லைன்னா கூட சரீர உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு கூட ஹெல்ப்பாக இருந்து ஒரு அட்டெண்டர் மாதிரி இருந்துட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போங்க, கொஞ்ச நேரம் இருங்க, பண்ணிவிட்டு வாங்க. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே செய்யலாம். இதுதான் பரிகாரத்தில் எல்லாமே சொல்லப்படுகிறது. எந்த வகையான உதவியாக இருந்தாலும் அது பரிகாரம் தான். அவங்க மனசு சந்தோஷப்படும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன உதவியாக கூட இருக்கலாம், கண்டிப்பாக செய்யுங்க நீங்கள். அதனால் இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இதனால் வரைக்கும் இருந்த தடைப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாம் புதுசாக சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு பலிதமாகும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.